முதன் முதலிலே சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக சைவ சித்தாந்தத்தை நாம் ஏன் கற்க வேண்டும் அல்லது ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முதலிலே அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று கேட்டால், இப்பொழுது கப்பல், ஒரு உதாரணத்திற்காக கப்பல் என்றால் என்ன என்று நாம் இப்போ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த தெரிந்து கொள்ளக்கூடிய கப்பலால் நமக்கு என்ன பயன்? நமக்கு ஏதாவது ஒரு பொருளால் பயன் இருந்தால் ஒழிய அந்த பொருளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வேறொரு உதாரணம் எடுத்துக்கொண்டால், இப்போ நமது இல்லத்திலே ஒரு வாஷிங் மிஷின் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால், இந்த வாஷிங் மிஷினை பயன்படுத்துவது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு துணி துவைப்பதற்கு உபயோகமாக இருக்கின்றது. அந்த வகையில் வாஷிங் மிஷின் என்பதை எப்படி ஆன் செய்ய வேண்டும், எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு பயன்படுகின்றது. அதே போல இந்த சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த சைவ சித்தாந்தத்தை நாம் ஏன் கற்க வேண்டும், நமக்கு எவ்வாறு அது தொடர்புடையதாக அல்லது பயன்பாட்டிற்கு உரியதாக இருக்கின்றது என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த முதல் சிந்தனையிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த சைவ சித்தாந்தம் ஏன் கற்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல நாம் யார்? இப்போ நாம் என்று சொன்னால் இப்படி கூட வைத்துக் கொள்ளலாம். நான் யார் என்று கேட்டால், இப்போ நான் சுப்புராயன் என்ன கேட்டால் என்ன சொல்லுவோம்? சுப்புராயன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் யாருங்கன்னு கேட்டால், இன்னும் ரொம்ப அதிகப்படியாக கேட்டால் என்னுடைய ஆதார் கார்டு எடுத்து கொடுப்போம். இந்த ஊரில் இந்த முகவரியில் நான் வசிக்கிறேன். ஆனால் நான் யார் என்று சொன்னால் உண்மையிலேயே என்ன? நான் என்பது இந்த உடலா, இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த உயிர் ஆன்மா என்று சொல்கிறார்களே அந்த ஆன்மாவா? இது ஒரு வினா. ஏனென்றால் இந்த உடம்பை இயக்கக்கூடியதே இந்த உயிராகிய நான் தான். அப்ப இந்த உடம்பிலே வசிக்கக்கூடியவன் நான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு மேலோட்டமாக சொல்கிறோம். இப்ப நான் யார்? அதன் பிறகு நமக்கு ஒரு துன்பம் வருகிறது அல்லது ஒரு இன்பம் வருகிறது. இன்பம் வந்தால் நம்ம அதை பெருசாக கண்டுக்க மாட்டோம். துன்பம் வருகிறது என்று சொன்னால் ஏன் துன்பம் வருகிறது, அந்த துன்பத்திற்கு காரணம் என்ன, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு சைவ சித்தாந்தத்தை கற்க வேண்டும். அதன் பிறகு நாம் ஏன் பிறந்திருக்கின்றோம், அல்லது நாம் எங்கிருந்து இங்கே வந்து பிறந்திருக்கின்றோம், அல்லது நாம் பிறந்து வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலச்சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு நாம் இறந்து விட இருக்கின்றோம். ஏன்னா பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று கட்டாயம்.